புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் மெல்லிசை மன்னர் எம்எஸ்வியும் சேர்ந்தா பட்டாசா பாட்டுகள்லாம் வரும். அப்படி ஒரு ஹிட்டு காம்போ தான் இந்த ரெண்டு பேரும். ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு முறை மனத்தாங்கல் சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அது என்னன்னா, ஒரு முக்கியமான படம். இந்த படம் எம்ஜிஆருடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப மாற்றத்தை ஏற்படுத்தின ஒரு சூப்பர் ஹிட் படம்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு டியூன் போட்டுட்டு இருக்கிறார் எம்எஸ்வி. அந்த டியூன்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குது. ஆனா எம்ஜிஆர்ட்ட இதை காட்டும் பொழுது அவர் பாராட்டவே மாட்டேங்கிறார். பாட்டு ரொம்ப சுமாரா இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்கிறார். இது எம்எஸ்வியை வருத்தமடைய செய்திருக்கிறது. அதனால இந்த படத்தை எனக்கு சம்பளமே வேண்டாங்க, இந்த பாட்டெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சம்பளம் வாங்காம இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் ஒன்று நடந்திருக்கிறது. அது என்ன படம், இந்த சூழல் எப்படிப்பட்டது அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோல நான் சொல்ல போகிறேன். எம்ஜிஆர் தன்னுடைய காட்ஃபாதராக கருதியவர் தான் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். இவர் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் எம்ஜிஆரை ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு செய்கிறது இவருடைய வழக்கம். எம்ஜிஆரிடம் பேசிய பிறகு அவரது அறிவுரைப்படி அந்த விஷயத்தை செய்து முடிப்பார். புரட்சி தலைவருக்கு எம்எஸ்வி முதல்ல அறிமுகமானது ஜெனோவா படத்துல தான். இந்த படத்துக்கு எம்எஸ்வி இசையமைக்க போவதாக அதன் தயாரிப்பாளர் சொன்னபோது முதல்ல எம்ஜிஆருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலையாம். இளம் இசையமைப்பாளரான எம்எஸ்வியை விட அனுபவமிக்க இசையமைப்பாளர் யாரையாவது வைத்து இசையமைக்க சொல்லியிருக்கிறார். ஆனால் தயாரிப்பாளர் பிடிவாதமாக இருந்ததால் எம்ஜிஆர் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதன் பின்னர் பாடல்களை கேட்டதும் எம்ஜிஆருக்கு எம்எஸ்வியை ரொம்ப பிடித்து போயிருக்கிறது. அதன் பிறகு இருவரும் நெருக்கமானார்கள். எம்ஜிஆரை போலவே கண்ணதாசனும் எம்எஸ்விக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஆனால் எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே அரசியல் ரீதியாக மோதல் இருந்து வந்தது. அந்த காலகட்டத்திலும் எம்ஜிஆர் படங்களுக்கு வாலி அதிகமாக பாடல்களை எழுதினாலும் தன்னால் முடிந்தவரை கண்ணதாசனையும் எழுத வைத்திருக்கிறார் எம்எஸ்வி. உதாரணமா உரிமை குரல் படத்துல வரும் வெளியே கதை எழுது பாடலை கண்ணதாசனை வைத்து எழுத வைத்திருக்கிறார் எம்எஸ்வி. வாலி எழுதிய பாடல் அப்படின்னு கூறி அந்த பாடலை எம்ஜிஆர் காட்டியிருக்கிறார். ஆனா பாடல் வரிகளை படித்து பார்த்த எம்ஜிஆருக்கு அதை கண்ணதாசன் மட்டும்தான் எழுத முடியும் அப்படின்னு தோன்றி இருக்கிறது. அதை கண்டும் பிடித்திருக்கிறார். எம்எஸ்வியிடம் எம்ஜிஆர் அழுத்தி கேட்டதும் உண்மையை ஒத்துக்கொண்டாராம் எம்எஸ்வி. ஆனாலும் எம்எஸ்வியிடம் கோபிக்காத எம்ஜிஆர் அந்த பாடலை படத்துல பயன்படுத்த ஒப்புக்கொண்டிருக்கிறார். திறமைக்கு என்றைக்குமே மதிப்பு கொடுக்கிறவர் தான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். இந்த பொன்மனச்செம்மலுக்கும் எம்எஸ்விக்கும் இடையே பிணக்கு ஏற்பட்ட சம்பவங்களும் உண்டு, நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. இது பற்றி எம்எஸ்வியின் மகன் பிரகாஷ் அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிருக்கிறார். அதுதான் இது. நாளை நமதே படத்துக்கு இசை அமைக்குமாறு அதன் இயக்குனர் சேது மாதவன் கேட்டபோது அதற்கு முதல்ல மறுப்பு தெரிவித்திருக்கிறார் எம்எஸ்வி. அதுக்கு என்ன காரணம்னா, இதன் இந்தி பதிப்பான யாதோன் கி பாரத் இந்த படத்தின் பாடல்கள் மிகவும் புகழ் பெற்றவை. அதனால அதை போல இந்த படத்தின் பாடலும் இருக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்ப்பாங்க. இது எனக்கு கூடுதல் ப்ரெஷரா இருக்கும். அதோட சின்னவரின், அதாவது எம்ஜிஆரை சின்னவர் தானே சொல்லுவாங்க, அவருடைய தலையீடும் அதிகமாக இருக்கும். அதனால நான் இந்த படத்துக்கு இசையமைக்க மாட்டேன் அப்படின்னு கூறியிருக்கிறார் எம்எஸ்வி. அதன் பின்னர் எம்ஜிஆர் எம்எஸ்வியை சந்தித்து இந்த படத்தின் இசையமைப்பில் தலையிட மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்த பிறகுதான் இசையமைக்க ஒத்துக்கொண்டிருக்கிறார் எம்எஸ்வி. அடுத்த படமான உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு முதலில் குன்னக்குடி வைத்தியநாதன் தான் இசையமைப்பதாக இருந்திருக்கிறது. அதன் பிறகுதான் இந்த படத்துக்கு எம்எஸ்வியை வந்திருக்கிறார். எம்எஸ்வி வர்றதுக்கு காரணம் கண்ணதாசன். அவர் தான் சொல்லியிருக்கிறார், இந்த படத்துக்கு எம்எஸ்வி இசையமைப்பாளராக போட்டதான் சரியா இருக்குன்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் அதை ஒத்துக்கிட்டு எம்எஸ்வியை கமிட் பண்ணியிருக்கிறார். ஒவ்வொரு பாடலையும் எம்எஸ்வி உட்கார்ந்து அழகா டியூன் செய்த பிறகு எம்ஜிஆரை பார்ப்பாராம். எம்ஜிஆர் எப்படிப்பட்டவர்னா டியூன் நன்றாக இருந்தாலும் பாராட்டவே மாட்டார்.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும்.
பாட்டு சுமாராக தான் இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லுவாராம். இது எம்எஸ்வியை வருத்தமடைய செய்திருக்கிறது. இதனால உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக சம்பளம் வாங்க மறுத்திருக்கிறார். உங்களுக்கு பிடிக்கலல்ல, சம்பளம் எனக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு நாள் எம்எஸ்வியை வலுக்கட்டாயமாக தனது ஸ்டூடியோவுக்கு வரவழைத்திருக்கிறார் எம்ஜிஆர். அங்கு படத்தின் விநியோகஸ்தர்கள் நிறைய பேர் உட்கார்ந்திருக்காங்க. அப்போ எம்எஸ்விக்கு பெரிய மாலை போட்ட எம்ஜிஆர், இவங்க எல்லாரும் பாட்டு ரொம்ப பிரமாதமா இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு எம்எஸ்வி, இப்ப கூட மத்தவங்க பாராட்டுறாங்கன்னு தான் சொல்றீங்க, ஆனா நீங்க ஒரு தடவை கூட பாராட்டலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறார். அதற்கு எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறார், உன்னை உசுப்பேத்த தான் அப்படி சொன்னேன் என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த எம்எஸ்வி, நீங்க என்னை பாராட்டி இருந்தா அதை விட சிறப்பான பாடல்களை போட்டிருப்பேனே என்று சிரித்தபடி பதிலளித்தாராம். எம்ஜிஆர் மறைந்த போது ஒரு காட்ஃபாதரை போல நினைத்துட்டு இருந்தவர் இறந்து போயிட்டாரே அப்படின்னு எம்எஸ்வி அவருடைய மனதளவுல ரொம்ப பாதிப்படைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர் அந்த மரண பாதிப்பிலிருந்து மீண்டு வர ரொம்ப நாட்கள் ஆனதாகவும் பதியப்பட்டிருக்கிறது. புரட்சி தலைவர் கண்ணதாசன், எம்எஸ்வி இந்த ஜாம்பவான்களுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்திருந்தா கூட இவங்க ஒருத்தரை ஒருத்தர் நேசிச்சதுல ஒரு குறையும் இல்லாம பார்த்திருந்திருக்காங்க. ஒருத்தருடைய மறைவுல இன்னொருத்தர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, வருத்தப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு உண்மையான அன்பை செலுத்தியதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த காம்போ யாராலும் மறக்க முடியாத மிகப்பெரிய ஹிட் காம்போவா இருந்திருக்கிறது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம R S Raja crime stories அப்படிங்கிற பேர்ல இன்னொரு சேனல் நான் நடத்திட்டு வர்றேன். அதுல உலகம் முழுவதும் நடந்த குற்ற சம்பவங்களை பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கள் ஒரு எச்சரிக்கை காணொலியாக நம்மளை சுற்றி என்ன நடக்குது, எந்த மாதிரியான ஆபத்துகள் சூழ நம்ம இருக்கிறோம், அதிலிருந்து எப்படி நம்ம நம்மளை பாதுகாத்துக் கொள்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை காணொலி தான் அது. அந்த சேனலுடைய லிங்கை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம அதில் போய் பாருங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்க ஆர்எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.